அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு மிலிட்ரிக்கு தயாராகி கொண்டிருக்கிற ஒரு 18 வயசு இளைஞனோட jathagam. jathagam வந்து வந்துட்டு இருக்குது. கும்ப லக்னம், லக்னத்திலே சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல ராகு புதன், மூணாம் இடத்துல சூரியன், அஞ்சாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல வந்து சந்திரன் நீச்சம். லக்னத்தோட குரு சுக்கிரன் ரெண்டு சுபரோட தொடர்பு இருக்குது. லக்னம் வந்து நல்லா வலுத்திருக்கு, பாவிகள் தொடர்பு இல்லை. லக்னாதிபதி வந்து இயற்கை பாவிங்கிற முறையில் ஆறாம் வீட்டில் வந்து மறையிறது வந்து நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் வந்து வீடு கொடுத்தோம் நீச்சம் இருந்தால் கூட சனிக்கு வந்து வேற எந்த நேரடி பாவத்துவமும் இல்லாததுனால பரவாயில்லை. jathagam வந்து நல்ல jathagam தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் உட்காந்துருக்காரு. நாலாம் இடத்துக்கும் வந்து பெரிய பாவிகள் தொடர்பு இல்லை. அதே நேரத்தில் கல்வி காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து ராகுவோட 3 டிகிரி நெருங்கி கடுமையான பாவத்துவம். புதன் வந்து நீச்சம், முறையான நீச்ச பங்கம் அடையலை. அதனால பாவத்துவம் பிளஸ் நீச்சம், நீச்ச பங்கம் அடையலைங்கிறதுனால கல்வி காரகனான புதன் வீக்கா இருக்கிறதுனால பெரிய லெவல்ல படிக்கல. 12ஆம் வரைக்கும் படிச்சிருக்காரு. கணிதம்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் போடுவார். படிப்பு வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்களேன். மொத்தத்தில் கல்வி காரகன் பாதிக்கப்பட்டதுனால ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த 12 வரைக்கும் படிக்க அனுமதிச்சதுக்கு காரணம் நாலாம் அதிபதி நல்லா இருக்கிறதும் நாலாம் இடத்துக்கு பாவிகள் தொடர்பு இல்லை அப்படிங்கிறது தான். 18 வயசு ஆகுது, மிலிட்ரிக்கு போகணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நான் பலன் எப்பவுமே சொல்லிடுவேன் வேகமாக. அந்த அடிப்படையில் வந்து செவ்வாய் தான் அதிக சுபத்துவங்கிறத வந்து நான் கெஸ் பண்ண முடிஞ்சது. ஒரே டிகிரி, அதாவது குருவுடைய பார்வையில் 9ஆம் பார்வையில் செவ்வாயும் நவாம்சத்தில் 100 மார்க் கொடுக்கக்கூடிய தனுசு வீட்டில் உள்ள செவ்வாய் வந்து அதிக சுபத்துவம் இருக்கிறாரு. அதே நேரத்தில் டிகிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சுக்கிரனுக்கு தான் அதிக சுபத்துவம் கிடைக்குது. இந்த சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இந்த அமைப்பில் வந்து நான் சொன்னது என்னன்னா, வீடு, அதாவது இன்ஜினியரிங் படித்து வீட்டு உள்ள அலங்காரம் பண்ணுறாங்களா, டிசைன் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது துறைகள் தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அவர் தான் வந்து மிலிட்ரிக்கு படிச்சுட்டு இருக்காருங்க, இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் இது எப்படி இருக்கும் பார்த்து சொல்லுங்கன்னாரு. கண்டிப்பாக நல்லா இருக்கும். செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து மிலிட்ரியில எல்லாம் பெரிய லெவலுக்கு போக முடியும், சாதிக்க முடியுங்க அப்படின்னு சொன்னேன். எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். இப்போ வந்து அவருக்கு வந்து 18 வயசு ஆகுது. தசா புத்தி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புதன் தசையில சந்திர புத்தி 2024 ஆறாவது மாதம் வரைக்கும் நடந்திருக்குது. எட்டாம் அதிபதி தசையில ஆறாம் அதிபதி புத்தி. நான் வந்து ஒரு 3-4 இதை இன்டர்வியூ அட்டன் பண்ணாரு. அந்த செலெக்ஷன் நடத்துகிற இடத்துக்குலாம் போயிட்டு வந்தார். சின்ன சின்ன, அதாவது ஓடுறதுல சில மீட்டர் தூரத்தில், அதாவது சின்ன சின்ன பாயிண்ட் வித்தியாசத்தில் வந்து அவர் தோத்துட்டு வந்திருந்தாருங்க, கிடைக்கவே இல்லைனாரு. அவங்க சொன்ன காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக போன வருஷம் ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க எதுலேயும் கலந்துக்கிடலை. ஆனால் வந்து அவர் கலந்துக்கிட்டதில் அவங்க ரிஜெக்ட் ஆன டைம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆகாத எட்டாம் அதிபதி தசையில் ஆறாம் அதிபதி புத்தி வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய புத்தி ஆரம்பிச்சிடுச்சு. போன வருஷம் ஜூன் மாசத்துக்கு பிறகு ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் எந்த விதமான நேரடியான தேர்வுகளையும் அவர் கலந்துக்கிடலை.
அதனால நான் வந்து உறுதியாக சொன்னேன், இந்த செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு காரணமான இந்த செவ்வாய் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த வேலையை பெற்று கொடுப்பாருங்க. வேற எந்த பாவத்துவமும் அவருக்கு இல்லை. இப்போ ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற காரணத்தினால புதன் தசை செவ்வாய் புத்தியில வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. தாராளமாக ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் வந்து முடியறதுக்கு வந்து இந்த வருஷம் கடைசி வரைக்கும் செவ்வாயோட புத்திகள் தான் நடக்குது. அதனால கிடைக்கிற எல்லா எக்ஸாமையும் எழுத சொல்லுங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்து மிலிட்ரிக்கு போகணும்னா எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் அதிக சுபத்துவமாக இருக்கணும். ஏன்னா அவர் இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்து போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் பிறந்த jathagam இருக்கிற இடத்த விட்டு நவுண்டு போகணும்னா எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் கூடுதல் சுபத்துவத்தோட இருக்கணும். இவருக்கு வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறதுனால நான் என்ன சொன்னேன்னா, போலீஸ் அவங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே சர்வீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் போலீஸ் வேலை, காவல்துறை வேலைக்கு சேர்த்து முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்களும் ஆமாங்க, மிலிட்ரி அப்படி இல்லைன்னா காவல்துறை ரெண்டுக்குமே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இந்த வருஷம் கடைசி வரைக்கும் 2025 லாஸ்ட் வரைக்கும் செவ்வாயோட புத்திகள் நடக்கிறதுனால நல்ல நிலைமையிலேயே இருக்கும். கொஞ்சம் வேகமாக வந்து ட்ரை பண்ண சொல்லுங்க. கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக உள்ள jathagam சொல்லி அனுப்பப்பட்ட jathagam தான். இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இராணுவம் இவருக்கு வந்து ஆர்வம் எப்படி செவ்வாய் கொடுத்தாரு, ஒரு 12ஆம் படித்த பையனுக்கு இராணுவத்தில் சேரணுங்கிற ஆர்வத்தை செவ்வாயோட புத்தி நல்ல நிலைமையில இருக்கிறதுனாலையும் செவ்வாய் வந்து அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால அது ரீதியான எண்ணங்களை வந்து கொடுத்துருக்காரு. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.